ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த நாளில் உங்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? உங்களை சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். பிறந்த நாளை திருமண நாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறேன். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையில எத்தனையோ போராட்டங்கள், எப்படியாவது எனக்கு ஒரு விடுதலை கிடைக்காதா, எப்படியாவது எனக்கு ஒரு சுகம் கிடைக்காதா, எப்படியாவது ஆண்டவர் எனக்கு ஒரு பாதை காட்ட மாட்டாரா, எப்படியாவது இந்த சூழ்நிலையிலிருந்து என்னை தப்புவிக்க மாட்டாரா என்று சொல்லி நீங்கள் கலங்கி தவித்து கொண்டிருக்கலாம். ஆண்டவர் இந்த நாள்ல உங்களை பார்த்தா சொல்றாரு, வார்த்தையை அனுப்பி நான் உன்னை குணமாக்க போகிறேன். என்னுடைய வார்த்தையை உன்னுடைய வாழ்க்கையிலே உன் குடும்பத்திற்குள்ளாய் நான் அனுப்ப போகிறேன். அந்த வார்த்தை உன்னை குணமாக்கும், அந்த வார்த்தை உன்னை தப்புவிக்கும் என்று சொல்லுகிறார். வாசிக்கிறேன் கேளுங்க. சங்கீதம் நூற்றி ஏழு இருபது. அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். ஆம் பிரியமான சகோதரனே சகோதரியே, எந்தெந்த காரியத்துல நீ தப்புவிக்கப்படணுமோ அந்த காரியத்தை தப்புவிக்கும்படியாக இந்த நாளிலே ஒரு வார்த்தையை அனுப்பி உன்னை குணப்படுத்த போகிறார். ஏன் சோர்ந்து போயிருக்கிற? எழும்பு. இந்த நாட்களை நீ எழும்பு. ஏன்னா தேவனுடைய வார்த்தை உனக்கு நேராய் கடந்து வருகிறது. என் அன்பு சகோதரனே, நீ எழும்பு. ஆண்டவர் உன்னை பார்த்தா சொல்றாரு, என் அன்பு மகனே மகளே, இந்த நாட்களில் என் வார்த்தை உன்னுடைய குடும்பத்திற்காய் கடந்து வரப்போகிறது. என்னுடைய வார்த்தை உங்களை குணமாக்கப் போகிறது. என்னுடைய வார்த்தை இந்த சூழ்நிலையிலிருந்து உங்களை தப்பு வைக்கப் போகிறது. ஏன் கலங்கி தவிக்கிறீங்க? நான் உங்க கூட இருக்கிறேன் இல்லையா? இந்த சூழ்நிலையை மாற்றுவது எனக்கு லேசான காரியம் தானே. பலன் உள்ளவனுக்காயினும் பலனற்றவனுக்காயினும் உதவி செய்கிறது எனக்கு லேசான காரியம் என்று சொல்லி நான் உனக்கு வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறேன் அல்லவா? அந்த வாக்குத்தத்தத்தை பிடித்து ஜெபி. அந்த வாக்குத்தத்தத்தை பிடித்து நீ ஜெபிக்கும் போது அந்த காரியத்திலே நீ ஒரு பெரிய அற்புதத்தை காண்பாய். சோர்ந்து போகாத. இந்த நாட்களை கர்த்தர் வார்த்தையை அனுப்பி உன்னை குணமாக்குவார். கண்களை மூடி ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, இந்த நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துறையா. இந்த நாள் உம்முடைய வார்த்தையை அனுப்பி உம்முடைய பிள்ளைகளை நீர் குணமாக்க போற தயவுக்காக உமக்கு நன்றி செலுத்துறோம் அப்பா. இந்த நாள்ல தகப்பனே, என்னென்ன காரியத்துல இவர்களை தப்புவிக்க வேண்டுமோ அத்தனை காரியத்துல அவர்களை தப்புவித்து நீர் வழி நடத்துங்க. இந்த நாள்ல பிறந்த நாளை திருநாளை கொண்டாடுகிற பிள்ளைகளை இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன் ஏசப்பா. தடைகளை நீக்கிப்படுகிறவர்களுக்கு முன்பாய் நடந்து போவார்னு சொன்ன வேத வசனத்தின்படி இவர்களுக்கு முன்பாக நீ நடந்து சென்று எல்லா கோணலான பாதையை நீ செவைப்படுத்தி அவர்களை கனப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.